அவருக்கு குழந்தை செல்வம் இல்லை. பல காலம் முருகப்பெருமானிடம் மெய்கண்ட அந்த வேலாயுத பெருமானிடம் முறையிடுகின்றார். சுவாமி பார்த்தார், சரி கவலைப்படாத, குழந்தை பிறக்கும் போ. அனு அருள் புரிந்து அனுப்பினார். குழந்தை பிறந்தது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
அங்க சுவாமி பேரு திருநாகை காருணேஸ்வரர்னு பேரு, அம்பாள் பெயர் நீலாயதாட்சி அம்பாள்னு பேரு. அங்க முருகப்பெருமான் சந்நிதி தனியாகவே உண்டு. மெய்கண்ட வேலாயுத சுவாமி என்பார்கள். அப்பா மெய்கண்ட வேலாயுதா, இந்த குழந்தை பசிக்கிறதுன்னு சாப்பாடு போட வந்தியா, அல்லது என்னுடைய பிறவை பிணியை தீர்ப்பதற்காகவே வந்து இந்த உடம்பை பிடித்திருக்கக்கூடிய இந்த பிணியை தீர்ப்பதற்காகவும் வந்தாயாய் அப்பா அப்படின்னார். இந்த அழகுமுத்து உள்ளே போனார், மறுபடியும் வரவே இல்லை. இறைவனுடன் இரண்டர கலந்து விட்டார். இவர் இங்கே இறைவனுடன் இரண்டர கலந்து இதே வேளையில்தான் அங்கே சீகாழியில் அவர் சித்தி அடைந்தார் என்று. ஆகவே இறைவனுடைய திருவருள், கந்த கடவுளுடைய திருவருள் ஆரோக்கியமான வாழ்வை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முருகனின் திருவிளையாடல்ங்கிற தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நாகப்பட்டினம் திருநாகை காரோணம்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. நாகப்பட்டினம் திருநாகை காரோணம் என்றே சொல்லுவார்கள். அங்கே சுவாமி பேர் திருநாகை காருணேஸ்வரர்னு பேர், அம்பாள் பெயர் நீலாயதாட்சி அம்பாள்னு பேர். அங்கே முருகப்பெருமான் சந்நிதி தனியாகவே உண்டு. மெய்கண்ட வேலாயுத சுவாமி என்பார்கள். அந்த கோவிலில் ஒருத்தர் இந்த மெய்க்காவல் வேலை செய்து கொண்டிருக்கிறார், பணியாளர். அதாவது அந்த கோவிலில் ஆ ம் இப்படி எல்லாம் சரி பார்த்து இப்போ ஒக்க பண்ண வேண்டியது, அதாவது பரிபாலனம் பண்ண வேண்டியது அந்த மெய்க்காவலர் வேலை, எல்லாத்தையும் பொறுப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு குழந்தை செல்வம் இல்லை. பல காலம் முருகப்பெருமானிடம் மெய்கண்ட அந்த வேலாயுத பெருமானிடம் முறையிடுகின்றார். அப்பா சுவாமி பார்த்தார், சரி கவலைப்படாத, குழந்தை பிறக்கும் போ. அனு அருள் புரிந்து அனுப்பினார். குழந்தை பிறந்தது. குழந்தை நல்லா தான் வளருது, நல்லா இருக்கு. அழகு அழகுன்னா அந்த குழந்தை ஏன்னா அழகனே, என்ன அழகென்ற சொல்லுக்கு முருகாய் என்று சொல்கின்றோம் அல்லவா, அப்படிப்பட்ட அழகன் ஆசீர்வாதத்தால் அருளால் பிறந்த குழந்தை அல்லவா, அதனால அழகில் ஜொலித்தது. அதனாலேயே குழந்தைக்கு அழகமுத்து அழகமுத்து என்றே பேர் வைத்தார்கள். அவ்வளவு அழகா இருக்கும் குழந்தை. இந்த குழந்தை வளர்கின்றது. ஆனால் கூடவே இந்த குழந்தையின் உடம்பில் மேகரோகம் என்று சொல்லக்கூடிய வியாதியும் படர்ந்தது. குழந்தை வளர்ந்தது, குழந்தை உடம்பில் வியாதி படர்ந்தது. மேகரோகம்னு பேர். என்னெல்லாமோ மருத்துவம் பண்ணி பார்த்தாங்க, ம் எதுவும் சொன்ன பேச்ச கேட்கல. அதனாலேயே அழகுமுத்துங்கிற அந்த குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல. வீட்லேயே வச்சு இவங்க அப்பா ஏதோ ஆ அப்படிங்கிற மாதிரி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நடக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தார் நம்ம ஆள் அழகுமுத்து, ஆமாம் ம் மேல் தோல் மேகரோகம்னு அந்த மேல் உடம்பு சார், மேல் தோல் அப்படி அதுக்கு தானே. உள்ள உடம்புக்கு ஒன்றும் இல்லையே, மற்ற உடம்புல உள்ளே இருக்கக்கூடிய மனசுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லையே, அது இதெல்லாம் நல்லா தானே இருக்கு என்று தீர்மானித்து எந்த வேளையும் கந்த வேளை தொழுது தியானத்தில் இப்படி உக்காண்டாருனாக்க, அதாவது இந்த பக்கம் இடைக்கலை இந்தந்த பிங்கலை என்னெல்லாமோ சொல்கிறாங்க இல்லையா, அப்படி அழகாக உட்கார்ந்து கொண்டு தியான நிலையிலேயே அவர் நல்ல பரிபக்குவம் அடைந்து விட்டார். அதே நேரத்தில் நல்ல குணங்களும் நன்றாக வாய்த்தன. நல்ல குணம், நல்ல பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் இருந்தால் கேட்கணுமா? ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு போகாட்டி என்ன, படிப்பு இல்லாட்டி என்ன, ஊர் மக்கள் அவ்வளவு பேர்களும் இந்த அழகுமுத்துவனுடைய நற்குணங்களுக்காக அவரை போற்றி பாராட்ட ஆரம்பித்தார்கள். நல்ல நல்ல பையன், க பார்த்தால கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு. இப்படி இந்த நேரத்தில் தான் எதிர்பாராத விதமாக அழகுமுத்துவனுடைய தகப்பனார் இறந்து போனார். மெய்க்காவல் பணி செய்து கொண்டு வந்தார் என்று பார்த்தோம் அல்லவா. அவர் அவர் இறந்து போனோடனே அந்த வேலையை நம்ம ஆளுக்கு கொடுத்தாங்க. யாருக்கு? அழகுமுத்துவுக்கு. அழகுமுத்துவுக்கு இந்த மாதிரி நேரத்தில் தான் அழகுமுத்து ஏதோ மெய்க்காவல் வேலையை பார்க்குறாரே அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல், அந்த மெய்க்காவல் பார்க்குற வேலையில் கொஞ்சம் ஓய்வு கிடைச்சாலும் சரி, தியானம் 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 தான். எந்த நேரம் பார்த்தாலும் சரி முருகப்பெருமான் தியானம் தான். அது மட்டும் இல்லை, இவர் மெய்க்காவலராக பதவியேற்று கொண்ட பிற்பாடு அந்த தினந்தோறும் கோவிலில் கொடுக்குற பிரசாதம் தான் உணவு. அதுவும் எந்த எந்த நேரத்தில் கொடுக்கறது? பகலில் மத்தியானம் இப்பெல்லாம் கொடுக்கறதெல்லாம் இல்லை. இரவு அர்த்தஜாம பூஜைக்கு கொடுக்கிறார்கள் அல்லவா, அந்த பூஜை முடிஞ்சோடனே ராவேளையில் அர்த்தஜாம பூஜை முடிஞ்சு அப்போ கொடுக்குற பிரசாதம் இருக்கே, அது மட்டும்தான் உணவு அழகமுத்துவுக்கு.
அதை மட்டும்தான் வாங்கி சாப்பிடுவார். ஒரு நாள் இவர் என்ன பண்ணார், நம்ம குருக்கள் வழக்கப்படி இந்த அர்த்தஜாம பூஜை முடிஞ்சோடனே, அழகுமுத்து பா குழந்தை அழகுமுத்து நேரே இவர் போய் நிற்பார், கொடுத்துருவார் அவர். அன்னைக்குன்னு பார்த்து நம்ம குருக்கள் என்னெல்லாமோ குரல் கொடுத்து பார்த்தார். ம் பதிலே வரல. எங்கே இருந்தோ, ஓ இன்னைக்கு அந்த புள்ளையாண்டா ஆற்றுக்கு போயிட்டான் போல இருக்கு அப்படின்ட்டு அவர் கோவில் கதவு போட்டுன்னு அவரு போயிட்டார். யார்? சிவாச்சாரியார். இந்த நேரத்தில் தான் அழகுமுத்து உள்ளே ஓரிடத்தில் தன்னை அறியாமல் படுத்து தூங்கிவிட்டார். அவ்வளவுதான், என்ன பண்ணுறது? அப்புறம் விழிப்பு வந்த உடனே பார்க்குறாரு அங்கே எங்கன்னு. அப்போ தான் விவரம் புரிகிறது, ஆஹா அப்படின்னு. அந்த நேரத்தில் என்னதான் இருந்தால் கூட இது விடாது இல்லையா, இது விடாதே, பசி யாரை விடும், எங்கே போக, பசிக்குது பசிக்குது பசிக்கிறது பசிக்கிறதுன்னு இவர் அழ ஆரம்பித்து கொஞ்ச நேரம் ஆச்சு. இவர் கொஞ்சம் அந்த குரல் அப்படி ஐயோ பசிக்குதே பசிக்குதே அப்படின்னு. இந்த நேரத்தில் தான் பா அழகுமுத்து குழந்த இங்கடா போன, இங்கடா எவ்வளோ நேரமாடா குரல் கொடுக்கறது அப்படின்னு குரல் கேட்கறது. பார்த்தா சிவாச்சாரியார் வந்து நிற்கிறார். வந்தது சிவாச்சாரியார் இல்லை, அவர் தான் கதவு போட்டுக்கிட்டு போயிட்டாரு. வந்தது சிவாச்சாரியார். அழகாக அங்கு இருந்து இந்தா பிரசாதத்தை கொடுத்தார். இவர் வாங்கி சாப்பிட்ட அதே வாங்கி இவர் பசி இல்லையா அவசர அவசரமாக சாப்பிட்டார் அழகுமுத்து. இவர் உண்டு முடித்த அதே வினாடியில் உடம்பில் ஏதோ மெய் சிலிர்த்ததை போல இருக்கிறது. பார்த்தா அந்த உடம்புல இருந்த அத்தனை வியாதியும் அந்த மேக ரோகம் என்னெல்லாம் மருத்துவம் பாச்சு நகரில் ஒன்று நீங்களும் அந்த வியாதி அப்படியே நீங்கி இருந்தது. அப்படிங்கிறதுக்குள்ள இவர் அப்படின்னு பார்க்கிறார். பார்த்தா வந்து சிவாச்சாரியர் வைஷர் வடிவத்தில் வந்து பிரசாதம் கொடுத்த அந்த தெய்வீக மங்கள விக்கிரக வடிவம் காற்றில் புகை மறைவதைப் போல மறைந்து கொண்டிருக்கிறது. மெய் சிலிர்த்தது அழகு முத்துவுக்கு. அங்கே விழுந்து நமஸ்காரம் பண்ணார். அப்பா மெய்கண்ட வேலாயுதா, இந்த குழந்தை பசிக்கிறதுன்னு சாப்பாடு போட வந்தியா, அல்லது என்னுடைய பிறவை பிணியை தீர்ப்பதற்காகவே வந்து இந்த உடம்பை பிடித்திருக்கக்கூடிய இந்த பிணியை தீர்ப்பதற்காகவும் வந்தாயாய் அப்பா அப்படின்னார். அப்பதான் முருகப்பெருமான் எழுந்தருளி, பாடு, எனக்கு பள்ளிக்கூடம் போனதில் படிப்பும் தெரியாது ஒன்றும் தெரியாது, பாடு என்று சொல்ல முருகப்பெருமான் அருள் ஆணையினால் அருள் ஆசியால் வேலாயுத சதகம்னே நூறு பாட்டு, நூறு பாட்டு ஐயா பொழுது விடியறதுக்குள்ள வேலாயுத சதகம்னு நூறு பாட்டு. அது மட்டும் இல்லை, திறப்புகழ் இல்லை, அடியேன் தவறாக சொல்லவில்லை, திருப்புகழ் அருணகிரிநாதர் பாடியது திருப்புகழ், இவர் பாடியது திறப்புகழ் அப்படின்னு பேரு. இந்த வடிவேல் சதகத்தையும் திறப்புகழ் பாடல்களையும் நம் காலத்தில் மிகவும் அழகாக வெளிக்கொண்டு அச்சிட்டு மக்களிடம் வழங்கியவர் அருணகிரிநாத சுவாமிகளுக்காகவே அவருடைய நூல்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், முருகப்பெருமானுடைய இந்த கருணையை அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே வந்து பிறந்த ஒருத்தர். ஒரு சிலர் அப்படி இருக்காங்க. அதில் ஒருவர் தான் வலையப்பேட்டை ரா கிருஷ்ணன் என்பவர். அவர்தான் இந்த அழகு முத்துவனுடைய இந்த அற்புதமான இந்த பாடல்களை அச்சிட்டு இப்பொழுது மக்களிடையே பரவ செய்து கொண்டு வருகிறார். இப்படி இவர் திறப்புகழ் அந்த வடிவேல் சதகம் எல்லாம் பாடி முடிச்சாச்சு. பொழுது விடியறது. சிவாச்சாரியார் கதவை திறந்து கொண்டே உள்ளே வருகின்றார். மற்றவர்களும் வருகிறார்கள், அதாவது பக்தர்கள், அடி அடியார்கள் மற்றவர்களும் வருகிறார்கள். வந்து பார்த்தா உள்ளுக்குள்ள அழகுமுத்து இருக்கார். விஷயம் தெரியுது, அழகுமுத்து உடம்புல கொஞ்சம் கூட அந்த மேகரோகமே இல்லை, இருந்த அடையாளமே தெரியல. சும்மா பார்த்தா அப்படி அப்படி இருக்கார் அவர். என்ன பண்றது, அவ்வளவு பேர்களும் இவருடைய அந்த பாடல்களை கேட்டு விழுந்து வணங்கி அன்றிலிருந்து தான் இவர் அழகமுத்து புலவர் என்று அழைக்கப்பட்டார். இவர் கடைசி காலம் இவர் அழகுமுத்து. அப்போ அவர் சீர்காழியில் இருக்கார். சீர்காழியில் அங்கே ஒரு மரத்தில் தங்கி இருக்கார். அங்கே சித்திரை சதயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, சித்திரை மாதம் சதய நட்சத்திரம். அன்று அங்கே சீர்காழியில் இருந்த இடத்தில் சித்தி அடைந்தார் அழகமுத்து. ஆனால் அதே வேளையில் இந்த திருநாகை காரோணம், நாகைன்னு சொல்கிறோம் இல்லையா, நாகப்பட்டினம், அங்கே இந்த மெய்கண்ட வேலாயுதர் சன்னதியில் வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அடியார்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இந்த அழகமுத்து எல்லாரும் பார்க்கும்படியாக நேர அழகுமுத்து அப்படியே இங்கே உள்ள வந்து எல்லாரும் பார்க்கும் பொழுது நேர சன்னதிக்குள்ள போறார். ஒரு சிலர் அழகுமுத்து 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 குரல் கொடுக்கிறார்கள். ஏன்னா உள்ளே போகக்கூடாது அதனால். ஆனால் இந்த அழகுமுத்து உள்ளே போனார், மறுபடியும் வரவே இல்லை. இறைவனுடன் இரண்டர கலந்து விட்டார். அவ்வளோ பெரிய ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா நம்ம பார்த்தோம் உள்ளே போனார், ஆளை காணுமே என்று. பிற்பாடு தகவல் வருகின்றது, இவர் இங்கே இறைவனுடன் இரண்டர கலந்து இதே வேளையில்தான் அங்கே சீகாழியில் அவர் சித்தி அடைந்தார் என்று.
ஆகவே இறைவனுடைய திருவருள், கந்த கடவுளுடைய திருவருள் ஆரோக்கியமான வாழ்வை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. அதை நிரூபிப்பதுதான் இந்த அழகுமுத்து புலவரனுடைய அற்புதமான இந்த வரலாறு. இன்றைக்கும் அங்கே நாகப்பட்டினம் சொல்கிறோம் இல்லையா, அங்கே போய் பார்த்தால் அந்த ஆலயத்தில் இவர் அழகுமுத்துவனுடைய அந்த விக்கிரகம் அங்கே இருக்கும். இந்த வரலாறை நிரூபிக்கும் அந்த பன்னிருகை பரமன் வள்ளல் பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.